முன்னாள் congress பிரசிடெண்ட் soniyagandhi அவர்கள் ராஜ்யசபாவில் மன்ரேகாவை பற்றி பேசினாங்க. மன்ரேகாங்கிறது கிராமத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு தமிழ்நாட்டில் இப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நீங்கள் பட்ஜெட் அலோகேஷனை தேக்க நிலையிலேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏற்றவே இல்லை. போன வருஷமும் எண்பத்தாறாயிரம் கோடி, இந்த வருஷமும் எண்பத்தாறாயிரம் கோடி. அது பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி வந்து வரலாறு காணாத அளவு லோவஸ்ட்டாக இருக்குது. இது போராது, இது ஏற்றணும். ஏன்னா அர்பன் ஏரியாவில் வேலை இல்லாதவங்கள்லாம் கிராமப்புறத்துக்கு போய் வட இந்தியாவில் அந்த வேலைக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று, அந்த எண்பத்தி ஆறாயிரம் கோடியில் ஒரு இருபது பர்சன்ட்டை போன வருஷத்துக்கு போன வருஷம் வேஜஸை இந்த வருஷத்தை செட்டில் பண்ணுறீங்க. அதாவது எப்போதுமே மூணு மாத சம்பளத்தை தள்ளி போட்டுகிட்டே போகிறீங்க. ஸோ ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் சம்பளத்தை ஏப்ரலில் கொடுத்து இந்த வார கணக்குலேருந்து காட்டுறீங்க அப்படின்னு மேடம் சொல்லியிருக்கிறாங்க.